L C U Lokesh cinematic universe அப்படிங்கிறத தமிழ் சினிமாவில் லோகேஷ் ராஜ் வேற லெவலில் ஃபாலோ பண்ணிருக்காரு. கைதி படத்தில் வர கேரக்டர்ஸ் எல்லாம் விக்ரம் டூவில் வந்தாங்க, விக்ரம் டூவில் வந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படியே லியோலையும் வந்தாங்க. இப்போ நம்ம super star rajinikanth ஓட coolie படம் கூட எல்சியூவில் லைட்டாக கனெக்ட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு தகவலாக வருது. என்னதான் lokesh kanagaraj ஸ்டாண்ட் அலோன் படம்னு சொன்னாலும் கூட சில சில சேட்டைகளையும் பண்ணியிருக்காரு. அது ரசிகர்களுக்கு செம்ம சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது coolie ரிலீஸுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை, எல்சியூனா இந்த ஹீரோக்களை மட்டுமே வச்சு மாறி மாறி படம் எடுக்கிறது, கைதி டூ, விக்ரம் த்ரீ, அப்புறம் வந்து இந்த மாதிரியான படங்கள் அப்படிலாம் கிடையாது. அந்த படத்தில் நடித்த மிக மிக முக்கியமான கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சு கூட ஒரு தனியான படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம மரியம் ஜார்ஜ் கைதி படத்தில் நெப்போலியனா தெறிக்க விட்டுருப்பாரு, அவரே தான் லியோ படத்தில் வருவார். ஸோ அவரை வச்சு கூட தனி கதை பண்ணலாம் அப்படின்லாம் தகவலாக வந்துச்சு. பட் இப்போ என்னன்னா, lokesh kanagaraj அவர்கள் நம்ம விக்ரம் டூ படத்தில் ஒரு இன்ப அதிர்ச்சியாக கொண்டாடிய ஒரு கேரக்டர்னா அது ஏஜென்ட் டீனா. வேலைக்காரியாக இருந்து விஸ்வரூபம் எடுப்பாங்க, அந்த ஃபைட் சீன்லாம் தெரிச்சிருச்சு தியேட்ரு. ஸோ அப்படிப்பட்ட அந்த டீனா கேரக்டர் பார்த்தீங்களா, ஏஜென்ட் டீனா, அவங்கள மட்டுமே வச்சு ஒரு புது வெப்சீரிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காராம் நம்ம lokesh kanagaraj அவர்கள். அவர் இதையே சொல்லிட்டாரு, இந்த டீனா கேரக்டர் சின்ன வயசுலேருந்து எப்படி உருவாச்சு, அந்த கேரக்டருக்குள்ள ஒரு போலீஸ் ஆகணும் அப்படிங்கிற அந்த தாகம் எப்போ வந்துச்சு, யாரெல்லாம் அவங்களுக்கு தடையாக இருந்தாங்க, முட்டுக்கட்டை போட்டாங்க, அவங்களோட முதல் பதவி உயர்வு எப்போ நடந்துச்சு, எப்போ வந்து அந்த ஏஜெண்டாக மாறினாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து பட்டை கலப்புற அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்டாக பண்ணி வச்சுக்காராம் lokesh kanagaraj அவர்கள். ஸோ ஏஜென்ட் டீனா விரைவில் வரப்போகுது. பட் ஏஜென்ட் டீனா இப்போ உங்களுக்கு வந்து ஐம்பது வயசுக்கு மேலே அந்த கேரக்டருக்கு, பட் இருபது வயசில் முப்பது வயசில் இந்த கேரக்டரை எந்த ஹீரோயின் நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தும் இருக்குது. உங்களுக்கு எந்த ஹீரோயின் கரெக்டாக இருப்பாங்க ஏஜென்ட் டீனாவுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.